தமிழியல் ஆய்வுக்களங்கள் என்ற தலைப்பில் நான் பேசணும். இப்போ என்ன சிக்கல்னா, உங்களுக்கு வந்து ஒரு வேலை கொடுக்குறாங்க. ஒரு துணியை வந்து வெளுக்கணும் அப்படின்னு ஒரு வேலை கொடுக்குறாங்க. ஒரு தரையை தூய்மையாக்கணும்னு ஒரு வேலை கொடுக்குறாங்க. அல்லது வந்து ஒரு வீட்டை வந்து சீர்மைப்படுத்தணும்னு ஒரு வேலை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு உங்கள் கை மேலே கொஞ்சம் அழுக்கையும் தடவிடுறாங்க. இப்போ உங்களால் ஏதாவது தூய்மை செய்ய முடியுமா? அப்போ புறத்தை தூய்மை செய்ய வேண்டும் என்றால் அந்த பணி முதலில் தொடங்க வேண்டியது நம்மகிட்டேருந்து இல்லையா? ஒரு அழுக்கான கையை வச்சுக்கிட்டு தூய்மையான காரியத்தை செய்ய முடியாது. தமிழர்கள் இந்த உலகத்தின் மிக பழமையான மொழியை ஒன்றை பேசக்கூடியவர்கள். ரொம்ப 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 எளிமையாக சொல்லணும்னா, இந்த உலகத்தில் மிக நீண்ட காலம் இருக்கக்கூடிய அரச வம்சங்கள் என்னன்னு ஒரு பட்டியல், 25 அரச வம்சங்களோட பட்டியலை வந்துட்டு ஒரு ஆங்கில இதழ் வந்து வெளியிடுறாங்க. அந்த அரச வம்சங்களுடைய பட்டியலில் முதல் 5 இடங்கள்ல இருக்கக்கூடிய அரச வம்சங்களை பார்த்தோம்னா, முதலாவது இடம் பாண்டியர்கள், ரெண்டாவது இடம் சோழர்கள், நான்காவது இடம் சேரர்கள். ஆனால் அந்த பட்டியலை படிக்கிற யாருக்குமே தமிழர்கள்னா யாருன்னு தெரில. அப்போ நமக்கு முன்னாடி இருந்தவங்க ஒழுங்காக தான் இருந்திருக்காங்க, நம்ம ஒழுங்காக இருந்தோமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? தமிழர்கள் எந்த இடத்திலே அறிவியல் பேச சென்றாலும், அதாவது அவங்களோட அறிவியலை பேச சென்றாலும் அதை வந்து இழிவுபடுத்துறது. தமிழர்கள் அவங்க மொழியில் எங்கேயாவது பொது இடத்துல பேசினா அதை வந்து கல்வி அறிவின்மை என்பதாக காட்டுவது. தமிழர்கள் வந்து அவங்களுடைய மருத்துவத்தை மேற்கொண்டா அது வந்து மருத்துவ அறியாமை என்று கற்பிப்பது. தமிழர்கள் தங்கள் மொழிக்காக ஏதாவது செய்தால் அதை மொழி வெறி என்று கற்பிப்பது. தமிழர்கள் தங்களுடைய பண்பாட்டையோ நாகரிகத்தையோ கடைபிடித்தால் அதை வந்து பிற்போக்குத்தனம் என்று சொல்வது. இப்படியாக தமிழர்கள் வந்து குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். இப்படி தாக்கி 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 என்ன பண்றாங்கன்னா, உளவியல் ரீதியாக நாம் வளர முடியாமல் செய்கிறார்கள். இதுதான் இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் நடப்பது, விட்டா இனிமேலும் நடக்க போகுது. இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா, தமிழர்கள் முதலில் தங்கள் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் முதலில் தன்னை பற்றி தான் படிக்க வேண்டும். ஹோசிமின் அவர்கள், வியட்நாம் நாட்டினுடைய மிக பெரும் போராளி தலைவரான ஹோசிமின் சொல்வார், தன் வரலாறு தெரியாத மனிதன் வாழும் பிணம் அப்படின்னு சொல்லுவார். நாம் வாழும் பிணங்களாக ஏறத்தாழ ஒரு 600 ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த திரைப்படத்தெல்லாம் ஜாம்பின்னு ஒரு கதாபாத்திரம் காட்டுவாங்கல்ல, அது நம்ம தான் இல்லையா? அப்போ இந்த இழிவுலேருந்து நம்ம வெளில வராமல் நம்ம வந்து எதையுமே சரி செய்ய முடியாது. இந்த இழிவோட நம்ம ஒரு குழந்தையை பெற்று இந்த சமூகத்தில் விடுறதுக்கு நாமெல்லாம் அடுத்த சந்ததியே இல்லாமல் போகலாம். அது கூட ஒரு நேர்மையான செயலாக இருக்க முடியும். அவ்வளவு ஒரு இழிவு இந்த மேடையில் நான் பார்க்குறேன். நமக்கு வந்துட்டு அந்த பொன்னாடை போர்த்துகின்ற பொழுது போர்வை என்று சொல்கிறார். பொன்னாடை அப்படின்னா எதுக்கு தேவையில்லாத துணியை ஒரு மனுஷன் மேலே போத்திக்கிட்டு கேட்குறாங்க இல்லைங்களா? இதே பகுத்தறிவுவாதிகள் சமாதியில் போய் தயிரோட வைப்பாங்க.
இறந்தவர் வந்து தயிரோட சாப்பிட போறாரா? நம்ம பதிலுக்கு கேட்குறோமா? கிடையாதுல்ல. ஒரு மனிதனுடைய ஒரு நம்பிக்கையை, ஒரு மரபை கொச்சப்படுத்த வேண்டியது. பொன்னாடைன்னு எதுக்கு ஒன்று போத்துறாங்க? பொண்ணுங்கிற சொல் எங்கே வருது? பொன் என்றால் முதலாவதுன்னு அர்த்தம் தமிழில். அதான் உலகத்தில் வந்து மூத்த உலோகம்னு பொண்ணை சொல்கிறோம். முதன் முதலாக ஒருத்தன் வந்து ஏர் ஓட்டுறான்னா அதுக்கு வந்து பொன்னேர் அப்படின்னு பேர். இன்றைக்கும் இருக்குது, சித்திரை மாதத்தில் பொன்னேர் ஓட்டுவாங்க. முதன் முதலாக ஒரு மனிதன் அணியக்கூடிய ஆடை என்பது அந்த பொன்னாடை என்ற சொல்லினுடைய பொருள். ஏன் அந்த சொல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க அடிமையாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மேலாடை அணியக்கூடிய சுதந்திரம் என்பது மறுக்கப்பட்டது. கிரேக்கமாக இருந்தாலும் மறுக்கப்பட்டது, வட இந்தியாவாக இருந்தாலும் மறுக்கப்பட்டது, தமிழ்நாடாக இருந்தாலும் அடிமைகளுக்கு மேலாடை அணியக்கூடிய உரிமை இல்லை. நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம் இல்லைங்களா, மகாபாரதம்னு ஒரு கதை. அதில் என்ன வரும்? இவங்க எல்லாம் வந்து போட்டியில் தோத்துடுறாங்க. கடைசியாக திரௌபதியையும் இழந்த பின்னாடி திரௌபதியினுடைய அந்த துயிலை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னு வருது இல்லை. அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, அவங்களுடைய மானத்தை அவருங்க வந்துட்டு கீழ்மைப்படுத்தணும்னு பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறோம். அது வந்து மானம் தொடர்பான கிடையாது. அந்த காலகட்டத்தில் அடிமைகளுக்கு மேலாடை அணியக்கூடிய சுதந்திரம் மறுக்கப்பட்டதால் முதல்ல பஞ்ச பாண்டவர்களுடைய துணியை மேலே கீழே போட்டாங்க. பனிமக்கள் எவ்வா முன்னம் துவர் கண்டு அஞ்சு மார்பை திறந்தன துணியை போட்டான்னு பாரதியார் எழுதுறாரு. அப்போ நீ அடிமைனா நீயும் வந்து மேலாடை அணியக்கூடாது அப்படின்னு தான் திரௌபதியினுடைய துகில் உருகப்படுகிறது. அதான் வரலாறு. அப்போ அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு மேலாடை அணியக்கூடிய உரிமை இல்லை. அப்போ அந்த மனிதனுக்கு எப்போ அந்த மேலாடை அணியக்கூடிய உரிமை வரும்னா, முதல் முதலாக யாராவது ஒருத்தவங்க உரிமையோடவர்கள் ஒரு துணியை கொடுத்து போட்டுக்க சொல்லணும். ஹாரி பாட்டர்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? டாபின்னு ஒரு பூதம் வருமா? அந்த பூதத்துக்கு எப்போ விடுதலை? யாராவது அதனுடைய உரிமையாளர் புது துணியை அந்த பூதத்துக்கு கொடுத்து போட்டுக்க சொன்னால் அதுக்கு விடுதலை. அடிமைகளுக்கும் அப்படிதான். முதல் முதலாக மேலே ஒரு துணியை வந்துட்டு பொது இடத்துல ஒருத்தவங்க போத்திட்டாங்கன்னா அது அடிமைகளுக்கு விடுதலை என்று பெயர். ஒரு மனிதன் அடிமையாக இருந்தால் கூட ஆன்றோர் கூடிய அவை அந்த மனிதன் மீது ஒரு துணியை போத்துகின்ற பொழுது அந்த பொன் ஆடை அவனது அடிமை தலையிலிருந்து அவனை விடுவித்து சுதந்திர மனிதனாக மாற்றுகின்றது என்ற உளவியலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு பண்பாடு தான் பொன்னாடை போத்துறது. அதை வந்து கொச்சப்படுத்தி அதுக்கு நீங்க வேற ஏதாவது துணியை போடலாமே, புரியுதுங்களா? தமிழர்கள் எது செய்தாலும் அதுக்கு வந்து குற்றம், எது செய்தாலும் அது தப்பு, எது செய்தாலும் பிற்போக்குத்தனம் என்று கற்பித்து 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 தமிழ் சமுதாயம் இன்னைக்கு வளர்ச்சியே அடைய முடியாத ஒரு சமுதாயமாக இருக்கின்றது. நீங்க நமக்கெல்லாம் என்ன சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? தமிழர்களுக்கு வந்து கல்வியே கிடையாது, ஆங்கிலேயர்கள் வந்து தான் கல்வி கொடுத்தாங்க சொல்றாங்க இல்லைங்களா? இங்கிலாந்து இன்றைக்கு கல்வி வளம் மிக்க நாடாக இருப்பதற்கு காரணமான கல்வி முறைக்கு மெட்ராஸ் சிஸ்டம் என்று பெயர். சென்னையிலிருந்து சென்ற கல்வி முறை தான் இங்கிலாந்துக்கு இன்னைக்கு பொதுக்கல்வி கிடைக்கிறதுக்கு காரணம். 1900ஆவது ஆண்டு வரைக்கும் இங்கிலாந்துக்கு பொதுக்கல்வின்னு கிடையாது. கிமு 6ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் பொதுக்கல்வி இருந்திருக்கு. சாமானிய மனிதன் பானை ஓடுகள் அவனோட பெயர் எழுதியிருக்கான். அப்போ யார் யாருக்கு கல்வி கொடுத்தது? எந்த ஒரு குற்றச்சாட்டை நம் மீது திணித்தாலும் அதை ஆய்வு செய்யாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இனமாக நாம் தொடர்ந்து இருந்து வருகிறோம். இந்த அவலத்தை தொடைக்கணும்னா முதல்ல தமிழியல்ல என்னென்ன ஆய்வு களங்கள் இருக்கு, நமக்கு மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதுன்னா அது எப்படின்னு சரி பார்க்கறது எப்படி, அது உண்மையா பொய்யான்லாம் சிந்திக்கக்கூடிய இடத்துக்கு தமிழர்கள் வர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த தலைப்பை நம்ம அணுக போகிறோம்.
இப்போ ஒரு இதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு. இங்கே பேசணும்னா நம்ம ஆயிரக்கணக்கான சிக்கல்கள் குறித்து பேசலாம். ஆனால் நேரத்தின் அருமை கருதி நம்ம குறிப்பிட்ட ஒரு சிக்கலை தொடர்ச்சியாக வைத்து நம்ம அணுகலான்னு இருக்கேன். என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்த வர்ணாசிரமம்னு சொல்றாங்க இல்லைங்களா, இந்த சாதியினர்லாம் உயர்ந்தவர்கள், இந்த சாதியினர்லாம் கீழே, அதுக்கு கீழே, கடைசியாக தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வர்ணாசிரம முறை இருக்குல்ல, அது எப்பொழுது இருந்து இருந்தது? ஜாதியும் வர்ணாசிரமும் கலந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜாதி முறை, படிநிலையோடு கூடிய ஜாதி முறை எப்போ வந்தது அப்படின்ற கேள்வி வர்றப்போ கல்வெட்டு ஆய்வாளர்கள், மிக குறிப்பாக சொல்லணும்னா நொபுரு கரோஷிமா அவர்கள், ஜப்பானிய ஆய்வாளர், அவர் வந்து இந்தியரே கிடையாது. அந்த மாதிரியான ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கல்வெட்டுகளில் 13வது நூற்றாண்டுக்கு முன்பாக படிநிலையோடு கூடிய இந்த சாதிய முறையே இல்லை, தமிழ்நாட்டில் வர்ணாசிரமம் இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் நம்ம வந்துட்டு வெளிநாட்டை ஒரு குறிப்பு, ஏன்னா வந்துட்டு நம்ம ஊர்ல தமிழர்கள் எது சொன்னாலும் தமிழர்கள் வந்து இனவெறியர்கள், அவங்க தங்களுடைய ஒரு மரியாதைக்காக சொல்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. வெளிநாட்டவர்கள், தமிழ்நாட்டுக்கு வந்த வெளிநாட்டவர்கள் வந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இவங்க மற்ற இடங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். சுமார் கிபி 625வது ஆண்டுல குப்தர்களோட தலைநகரான பாடலிபுத்திரத்துக்கு, பாட்னாவுக்கு வந்த யுவான் சுவாங் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப தெளிவா சொல்றார் யுவான் சுவாங், ஜாதி பிரிவினைகளை பொறுத்தவரை 4 வகுப்புகள் உள்ளன. முதலாவது பிராமணன், அது வந்து போலோமேன் அப்படின்னு அவர் எழுதுறாரு. இவர்கள் தூய வாழ்க்கையை வாழும் மனிதர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் மதத்தின் போதனைகளை கடைபிடிக்கின்றனர், தூய்மையான வாழ்க்கையை வாழ்கின்றனர், மிகவும் சரியான கொள்கைகளை கடைபிடிக்கின்றனர் எழுதுறார். அப்புறம் இரண்டாவதாக சத்திரியர், மூன்றாவதாக வைசிரியர், நான்காவதாக சூத்திரர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 மக்களும் வந்து கலக்கிறப்போ வேறு சில ஜாதிகளும் உருவாகின்றன. அதை பற்றி சொன்னால் ரொம்ப பெருசாக போகும், ரொம்ப சிக்கலான சாதி முறை இருக்குது அப்படின்ட்டு குப்த பேரரசுக்கு போகிறப்போ இவர் எழுதுறார், யுவான் சுவாங் எழுதுறார். அதே யுவான் சுவாங் வந்து குப்த பேரரசுல நகரங்கள், நம்ம வந்து கிராமப்புறங்கள்ல தான் இன்னைக்கு வரைக்கும் ஜாதிய பிரச்சனைகள் இருக்குன்னு பேசுறோம் இல்லையா, நகரத்தை பத்தி பேசுறப்போ என்ன சொல்றாருன்னா, கறிக்கடைக்காரர்கள், மீனவர்கள், கூத்தாடிகள், மரண தண்டனை நிறைவேற்றுபவர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பலர் நகரத்திற்கு வெளியே தங்கள் குடியிருப்புகளை வைத்துக்கொண்டு நகரத்திற்கு வந்து போய் கொண்டிருந்தனர் அப்படின்னு குறிப்பிடுறார். நகரத்தின் நாம எப்படி இருந்ததுன்னு குறிப்பிடுறார். இதே மாதிரி கிபி 5ஆம் நூற்றாண்டுல குப்த பேரரசுக்கு வந்த பாகியான் சொல்றப்போ, சூத்திரர்கள் நகரங்களுக்கு வெளியே வாழ்ந்தனர். அவர்கள் நகரத்திற்குள் வரும்பொழுது ஒரு குச்சியை வைத்து சத்தம் எழுப்பி கொண்டே வர வேண்டும். இவர்கள் இறைச்சி விற்பவர்கள், வேட்டைக்காரர்கள் மற்றும் மீனவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். குப்த பேரரசுல 5ஆம் நூற்றாண்டுல 6ஆம் நூற்றாண்டுல தீண்டாமை இருந்தது என்பதை அங்கு வந்த பயணிகள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அதே யுவான் சுவாங் தமிழ்நாட்டுக்கு காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டு என்ன குறிப்பிடுறாருன்னா, காஞ்சி மாநகரில் வாழும் மக்கள் வீரர்களாகவும் பக்திமான்களாகவும் நீதியின் மேல் பற்று கொண்டவர்களாகவும் கற்பதில் பக்தி கொண்டவர்களாகவும் இருந்தார்கள்னு எழுதுறாரு. தமிழ்நாட்டில் தீண்டாமை இருந்ததுன்னு யுவான் சுவாங்க எழுதல, கல்வெட்டுல இல்ல.
வெளிநாட்டு பயணிகள் குறிப்புல அந்த தீண்டாமை இல்லை. இன்னும் சொல்லணும்னா தமிழ்நாட்டில் வந்து தீண்டாமை உச்சமாக இருந்தது. மக்கள்கிட்டேருந்து நிலத்தெல்லாம் பிடிங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த பல்லவர் சோழர் காலம். அந்த காலகட்டத்தில் இத்தாலியிலிருந்து பயணிகள் வந்தார்கள், சீனாவிலிருந்து பயணிகள் வந்தார்கள். சோழர்கள் தலைநகரமான தஞ்சாவூர் எப்படி இருந்தது, 7 கோட்டை இருந்ததுன்னா சீன பயணி எழுதியிருக்கான். ஆனால் அவன் கூட எந்த ஒரு இடத்துலையும் தஞ்சாவூர்ல தீண்டாமை இருந்ததுன்னோ, அங்கே ஜாதி படிநிலை இருந்ததுன்னோ, மக்கள் வந்து ரொம்ப கீழ்மையாக நடத்தப்பட்டார்கள் என்று ஒரு இடத்தில் கூட குறிப்பிடவே இல்லை. குறிப்பிடல, ஒரு குறிப்பு கிடையாது. இன்னொரு பக்கம் பாருங்க, நமக்கு பக்கத்துல இருக்குது ஆந்திரா. விஜயநகர பேரரசுன்னு ஒரு பேரரசு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த விஜயநகர பேரரசுக்கு போர்த்துகீசிய பயணிகள் வந்தார்கள். அவர்கள் விஜயநகர பேரரசை பத்தி என்ன எழுதுனாங்கன்னு நம்ம பார்ப்போம். இந்த தகவல்கள் எந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்குன்றது மிக முக்கியமான ஒரு செய்தி. பெரியார் அவருடைய தனிச் செயலாளராக இருந்த கோ இமயவரம்பன் அப்படிங்கிறவர் பார்ப்பனர் சூழ்ச்சியும் மன்னர்கள் வீழ்ச்சியும்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். பிராமணர்களுக்கு எப்படியெல்லாம் மன்னர்கள் வந்து விழுந்தாங்கன்னு எழுதியிருக்கிறாரு. அதில் விஜயநகர அரசர்கள், நாயக்க அரசர்கள் பற்றியெல்லாம் நிறைய குறிப்பு இருக்கு. தமிழ் அரசர்கள் பிராமணர்களிடம் வீழ்ந்தார்கள் என்று அதில் ஒரு பக்கத்தில் ஒரு குறிப்பு கிடையாது, கிடையாது, வரலாற்று ரீதியாக கிடையாது இல்லைங்களா. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, போர்த்துகீசிய பயணியான பர்போசா என்பவர் பார்ப்பனர்கள் உண்ணுவதும் உறங்குவதும் தவிர மற்ற எந்த வேலைகளையும் செய்வதில்லை. ஒருவேளை நல்ல விருந்து உணவு என்பதற்காக 6 நாள் பயணம் செய்யும் பார்ப்பனர்களும் உண்டு என்று எழுதுறார் போர்த்துகீசிய பயணி விஜயநகருக்கு வந்துட்டு. நூனிஸ் அப்படின்னு இன்னொரு பயணி இருக்கார். அவர் என்ன எழுதுறாருன்னா, விஜயநகரில் தானம் வாங்குவதும் உறங்குவதும் தவிர மற்ற எந்த வேலையுமே செய்யாத பார்ப்பனர்களும் இருந்தார்கள். மன்னர் அச்சுதப்ப நாயக்கனின் அரண்மனையில் தானம் வாங்குவதற்காக பார்ப்பனர்கள் பெரும் கூட்டமாக காத்து கொண்டிருந்தனர். அவர்களை காவலர்கள் தடி கம்புகளை கொண்டு தாக்கி விரட்டிய போதும் அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்த வண்ணமாகவே இருந்தார்கள் எழுதுறார். விஜயநகருடைய நிலைமை இல்லைங்களா. அப்போ விஜயநகர்ல இருந்ததுக்கு வெளிநாட்டு பயணி சான்று இருக்கு, குப்த பேரரசுல இருந்ததுக்கு வெளிநாட்டு பயணி சான்று இருக்குது, மகத பேரரசுல இருந்ததுக்கு இண்டிகான்ற புத்தகத்தில் வெளிநாட்டு பயணி சான்று இருக்கு. தமிழ்நாட்டில் வர்ணாசிரமம் தீண்டாமை இருந்ததுன்றதுக்கு ஏன் வெளிநாட்டு சான்று ஒன்று கூட உங்களால் கூட்டு விட முடியல? 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு கல்வெட்டை கூட உங்களால் உருப்படியாக காட்ட முடியல. ஆனால் திருப்பி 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 நமக்கு சொல்லப்படுறது என்னன்னா, தமிழ்நாட்டில் வர்ணாசிரமம் இருந்தது, தொல்காப்பியர் காலத்திலிருந்து தீண்டாமை இருந்ததுன்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, இலக்கிய சான்றுகளை வச்சு சொல்றாங்க. ஒரு இடத்துல ஒரு பண்பாடு இருக்குன்னா, அது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குதுன்னா அது கல்வெட்டுகள்லையும் பதிவாகும், இலக்கியங்கள்லையும் பதிவாகும், வெளிநாட்டு பயணிகள் குறிப்பிலையும் பதிவாகும்ல. பயணியர் குறிப்பில் இல்லாத ஒன்று, கல்வெட்டில் இல்லாத ஒன்று இலக்கியத்தில் மட்டும் எப்படி காட்டுறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். அப்போ வரலாற்று ஆய்வுல இருந்து தமிழ் ஆய்வுக்கு நம்ம போகிறோம். போகிறப்போ அந்த ஆய்வுல வந்து என்னென்னலாம் நடந்திருக்குன்றதை பார்க்குறப்போ நமக்கு வந்து ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதை தான் இப்போ நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன். ரொம்ப எளிமையாக சொல்லணும், இந்த திரிப்புகள்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல பாஷ்யம் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
கேள்விப்பட்டீங்களா பாஷ்யம் அல்லது பாடியம் அப்படின்னு ஒன்று? என்னன்னா, கிபி 2வது நூற்றாண்டு வரைக்கும் யாரும் வேதத்தை எழுதியிருந்தே கிடையாது. 2வது நூற்றாண்டுல தான் முதன் முதலாக சமஸ்கிருதம்ங்கிற ஒரு மொழியை எழுதப்படுது. எழுதுறப்ப என்ன ஒரு சிக்கல்னா, நீங்கள் வாய் வார்த்தையாக ஒரு கதையை சொல்கிறப்போ அதில் சேர்த்துக்கலாம், கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். எழுதிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க, அப்படி நின்றுடும்ல. அப்போ என்ன பண்ணுறதுன்றப்போ அவங்க ஒன்று யோசிக்கிறாங்க, இதை எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி உருவாகிறதுக்கு தான் வேதாந்தம் அப்படின்னு பேர். வேதத்தோட அந்தம். வேதத்தை எழுதி முடிக்கிறீங்கல்ல, அதுக்கு பின்னாடி எழுதப்படுறதுக்கெல்லாம் வேதாந்தம் அப்படின்னு பேர். அந்த வேதாந்தத்தில் பார்த்தீங்கன்னா உபநிஷதம், ஆரண்யகம் இந்த மாதிரி பகுதிகள்லாம் இருக்கும். இது நம்ம ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா, திருக்குறளுங்கிறது ஒரு நூல் தானே. யாராவது ஒரு நபர் ஒரே சமயத்தில் ரெண்டு சமயத்தை பின்பற்ற முடியுமா? முடியாதுல்ல. திருக்குறளுங்கிற ஒரு நூலுக்கு சைவ உரை இருக்குது, வைணவ உரை இருக்குது, சமண உரை இருக்குது, பௌத்த உரை இருக்குது, சன்மார்க்க உரை இருக்குது, கிறிஸ்துவ உரை இருக்குது, பகுத்தறிவு உரை இருக்குது. இதெல்லாம் பரவாயில்ல. சமீபத்தில் ஒரு இஸ்லாமியர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னார், திருவள்ளுவர் கண்டிப்பாக இஸ்லாமியராக தாங்க இருக்கணும், நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னாரு. எப்படின்னா, இல்லைங்க, இஸ்லாமியர்கள் வந்து பெருசாக தாடி வளர்த்துருப்பாங்க, அதனால் அவங்க சிரிச்சா வெளில தெரியாது, எங்களுக்குன்னே முகநக நட்பது நட்பன்று அகநக நட்பது நட்புன்னு எழுதியிருக்காரு. குறளோட நம்பரை பாருங்க, 786ன்னாரு. நான் சொன்னேன், எல்லாரும் எழுதிட்டாங்க, உங்களுக்கு மட்டும் என்ன குறை, நீங்களும் ஒன்று எழுதிக்கிங்க அப்படின்னு சொன்னேன். அப்போது நமக்கு தேவையான மாதிரி உரை எழுதிக்கிறது இருக்குல்ல, மூல நூல் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எனக்கு ஏற்ற மாதிரி தான் நான் எழுதுவேன்னு ஒன்று இருக்குல்ல, இதுக்கு தான் வந்துட்டு இந்த வேதாந்த மரபு அல்லது உரை மரபு அப்படின்னு பேர். வேதம் ஒன்று தானே இல்லைங்களா? அதே வேதத்தை ஒருத்தர் துவைதம் பாரு, இன்னொருத்தர் அத்வைதம் பாரு, இன்னொருத்தர் அத்வைதத்தில் இன்னொன்று கண்டுபிடிப்பார். வேதம் ஒன்று தானே. அப்போ இது மூணுல ஏதோ ஒன்று தப்பு தானே? இல்லை, இது மூணுமே சரிம்மா. என்னன்னா, வேதம் இருக்குல்ல, அதை காப்பாற்றுவதற்காக எழுதப்படக்கூடியது தான் இது தொடர்ந்து வரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே.